தொடக்கமே மிக அருமையாக இந்த சங்கத்தினுடைய வரலாற்றையெல்லாம் எடுத்து சொல்லி எப்படியெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களெல்லாம் எப்படியெல்லாம் இவர்கள் போற்றுகிறார்கள் என்பதை மிக தன்னுடைய ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களால் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அவருக்கு பாராட்டுக்கள். அடுத்ததாக தமிழகமே என்கிற தலைப்பில் விழாக்கள் குறித்து பேச வருகிறார் கமலேஷ் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நடுவரையா வணக்கம். இப்போது நான் பேச இருக்கிற தலைப்பு என்னவென்றால், தமிழகத்தில் உள்ள விழாக்கள் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது. முதலாவதாக அது விழா அல்ல, அது ஒரு தமிழர் பண்பாடின் மிக முக்கியமான சந்தோஷ தினம் தான் நான் கூற இருக்கிறேன். அதுதான் 4 நாட்கள் கொண்டாட இருக்கும் பொங்கல். இவ்வகை 4 நாட்கள் கொண்டாட இருக்கும் பொங்கல் என்னவென்றால், ஆனால் பொங்கல் 3 நாட்கள் தான். இப்போது அந்த மீதி ஒரு நாட்கள் எதுக்கென்றால் அதுதான் போகி பண்டிகை. அப்போகி பண்டிகையில் கடந்த வருடம் ஏற்பட்ட தீய சக்திகள் அல்லது தீய விஷயங்கள், தீய உணர்வுகள் அதையெல்லாம் நாம் வீட்டின் முன்னே கொளுத்தி அல்லது தீ வைத்து அதை நாம் வீட்டின் வெளியே அகற்றுவதுதான் போகி பண்டிகை. பழையன கழிதல், புதியன புகுதல் ஆகியவற்றை போகி பண்டிகை குறிக்கிறது. இரண்டாவது நாளாக பொங்கல். உழுகொண்டு வாழ்பவரே வாழ்வர், தொழுகொண்டு வாழ்பவர் பின்வருவர். இவ்வாறு திருக்குறள் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இத்திருக்குறளில் திருவள்ளுவர் விவசாயிகள் உழுவர், அவரை கும்பிடுவர் தொழுவர். இவ்வாறு விவசாயிகளை நாம் கும்பிட்டால் அது இறைவனுக்கு கும்பிடுவதற்கு சமம். ஏனென்றால் விவசாயிகள் நாம் சாப்பாடு சாப்பிடுவதற்காக மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் விவசாயிகள் தான் எங்கள் முதுகெலும்பு. இது மட்டும் அல்லாமல் நாம் ஒருவேளை சாப்பிடுவதற்கு விவசாயிகள் மிகவும் கடுமையாக உழைக்கிறார்கள். அவர்களுக்காக மரியாதை செலுத்துவதே பொங்கல் ஆகும். இது மட்டும் அல்லாமல் மூன்றாவது நாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இது மாட்டுப் பொங்கல் எதற்கு கொண்டாடப்படுகிறது என்றால், நாம் வீட்டில் உள்ள மாடுகளுக்கு மரியாதை செலுத்துவது. இது மட்டும் அல்லாமல் மாடுகளுக்கு குளிப்பாட்டுவது, மாடுகளுக்கு கொம்பிற்கு சுத்தம் செய்வது, இவ்வாறு மாடுகள் மற்றும் அல்லாமல் காளைகள் இவர்களுக்கு மரியாதை செலுத்துவது. காளைகள் நாம் இப்போது டிராக்டர் இயந்திரங்கள் இல்லாமல் ஆதி காலத்தில் காளைகள் தான் நம்மளுக்கு எல்லாமே வயல்களில் வேலைப்பாட்டு செய்கிறது. சிலருக்கு காளைகள் தியாகம் கூட செய்திருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் மாட்டுப் பொங்கல் மூன்றாவது நாளில் ஜல்லிக்கட்டு அல்லது மற்றொரு பெயர் ஏறு தழுவுதல் கொண்டாடப்படுகிறது. இவ்வகை ஏறு தழுவுதலில் மாட்டை அல்லது காளைகளை ஒரு வெளியில் விட்டு சுதந்திரமாக விட்டு அவர்களுக்கு பிடித்த வகை இருப்பதுதான் மாட்டுப் பொங்கல் ஆகும். நான்காவது நாளாக காணும் பொங்கல் கூறப்படுகிறது. காணும் பொங்கலில் சிறுவர்கள் பெரியவர்களிடம் ஆசி பெறுவது போன்ற செயல்களை செய்திருந்து அந்நாளில் ஆசி பெற்று அதை காணும் பொங்கல் விளையாட்டுகளில் செலவிடுவதே காணும் பொங்கல் ஆகும். இவ்வகை 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அயலகத்தில் உள்ளவர்கள் எவ்வளவு நாட்கள் பொங்கலை கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.
அருமை. மிகச்சிறப்பாக எந்த ஒரு குறிப்பும் கூட கையில் இல்லாமல் பொங்கல் விழாவை என்னென்னு கேட்டால் தமிழர்கள் கொண்டாடுகிற எத்தனையோ விழாக்கள் இருக்குது. ஆனால் எல்லோரும் கொண்டாடுகிற ஒரு விழா என்று சொன்னால் அது பொங்கல் பண்டிகை தான். அந்த பொங்கல் பண்டிகையுடைய மிகச்சிறப்பை வந்துட்டு 3 பொங்கல், மாட்டுப் பொங்கல், அதன் பிறகு வேளாண்மைக்காக விவசாயத்துக்காக அவர்களை பற்றியெல்லாம் மிகச் சிறப்பாக இந்த இளம் வயதில் வந்துட்டு ரொம்ப அழுத்தமாக எடுத்து சொல்லி போயிருக்கிறார். இன்னொரு சிறப்பு கேட்டால் அவர் ஜல்லிக்கட்டை பற்றி பேசுவார்னு நான் எதிர்பார்த்தேன். நான் அதுக்கு கலித்தொகையில் சங்ககால கலித்தொகையில் இருக்கிற பேருன்னு கேட்டால் ஏறு தழுவுதல் என்கிற ஒரு சொல், அந்த சொல்லையும் தம்பி பயன்படுத்த உண்மையாகவே நான் முன்பே சொன்னேன், மினசோட்டா தமிழ்ச் சங்கம் என்பது இங்கே யாரும் வந்து பேசிட்டு சும்மா போயிட முடியாது. மூத்தவர்கள் மட்டுமல்ல, இளம் கன்றுகள் கூட இங்கே தங்கள் மொழியை பற்றியும் தங்களுடைய பண்பாட்டை பற்றியும் மிக ஆழமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொன்று ஒரு இந்த ஏறு தழுவுதலை பற்றி சொன்னதுனால ஒரு செய்தியை சொல்லிக்கலான்னு பார்க்குறேன். கலித்தொகையில் வந்துட்டு ஏறு தழுவுதல் என்பது பற்றி மிக அதிகமாக பேசியிருக்கிறார்.
அதில் யார் அந்த ஏறு இருக்கு இல்லையா, அந்த காளை மாட்டை வந்துட்டு அந்த பெண் வந்துட்டு ரொம்ப அவ்வளோ நட்பாக வளர்த்து அதை வந்துட்டு அழைச்சிட்டு வருவா. அவங்க அப்பாவும் கூட வருவார். இங்கே அறிவிக்கப்படுகிற என்ன என்று கேட்டால், தன் மாட்டை யார் அடக்குகிறானோ அவனுக்கு இந்த பெண்ணை, தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்கார். இது என்னன்னு கேட்டால், ஒருத்தன் அடக்கிட்டான், ஆனால் அந்த பொண்ணுக்கு அவனை பிடிக்கல. அவன் என்ன சொல்கிறான், அங்கே மறுக்கிறான். அந்த இலக்கியத்தை பாருங்க, அந்த இடத்துல பெண் பேசுகிறான். இந்த புதுமைக்காக அவன் என்ன சொல்கிறா, எங்கள் அப்பா சொன்னாருக்காக எனக்கு பிடிக்க முடியல, இதை காட்டிலும் ஒருத்தன் அந்த மாட்டை அடக்கணும்னு பிடிக்கல. என்னன்னு கேட்டால், அந்த மாடு இவனுடைய அந்த குத்தி கிழிச்சு குடல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு மாலையாக போட்டுட்டு போகுதான். விடாமல் விரட்டிட்டு போய் அந்த மாலையை வந்துட்டு பறித்து திருப்பி அந்த மாலையை பறித்து திருப்பி அந்த உடம்புக்குள்ளே வச்சுட்டு அவன் நிற்கிறான்ற பொழுது அந்த அவன் அந்த மாலையை சூடினான் அல்லவா, அவனுக்கு தான் நான் மாலையை சூட்டுவேன் என்று சொல்லி அந்த பெண் செய்ததாக பதிவிட்டதாக ஒரு குறிப்பு பார்த்தேன். அது தம்பிக்காக சொல்றதுக்காக பண்ணேன். மிகச்சிறந்த ஒரு நல்ல தம்பி வந்துட்டு மிக சிறப்பாக பேசினார். அதான் அந்த ஒவ்வொரு கலைகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி இப்போ இருக்கிற சொற்கள் சொல்லலாம் எல்லாமே கலைச்சொல் போல ஏறு தழுவுதல் என்றாலே வேற எங்கே வேணாலும் என்ன வேணாலும் இருக்கலாம். அது தமிழுக்கே ஒரு மிகச்சிறந்த சொல். அந்த சொல்லை கையாண்டதற்காக தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அயலகமே என்கிற தலைப்பில் சக்திகா என்கிற அவர்கள் நம்மிடையே மொழியை பற்றி தன்னுடைய கருத்துக்களை இங்கே வைக்க முன்வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நடுவர் ஐயா வணக்கம். நான் ஒன்றும் ப்ரிப்பேர்டாக பண்ணல இதுக்காக. ஸோ நான் மனசுலேருந்தே பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் இங்கே 4 வயசில் வந்தேன். 4 வயசில் இருக்கும்போது நான் ப்ரீ ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் நான் இங்கே தான் போனேன். நான் அப்போ நான் சின்ன வயசில் போகும்போதெல்லாம் கிளாஸ்லேயே நான் மட்டும்தான் தமிழ் பர்சனே நான் தான், ஆக்சுவலி இந்தியன் பர்சனே நான் தான் வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சின்ன வயசாக இருக்கும்போது. நீங்கள் என்ன பண்ணாலும் தப்பாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் பொங்கல் காலையில் எந்திரிக்கும் போது அம்மா சுழியம் சுடுவாங்க, பொங்கல் வாசனை வரும். அப்போ எந்திரிக்கும் போது அது ஒரு பண்டிகை மட்டும் இல்லை, அது நான் பண்ணுறதெல்லாம் சரி, என்னைய மாதிரி மக்கள் இருக்காங்க என்ற ஒரு ரிமைண்டர் தான் பொங்கல். ஆனால் தமிழில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பண்டிகை தான். ஒரு நாள் லீவ் விடுவாங்க ஸ்கூலில், எல்லாரும் போய் பொங்கல் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வந்து மேபி கிராமத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையை முடிச்சதுக்கப்புறம் டிவியில் தான் உட்காருவாங்க. ஆனால் நம்ம அதுக்கு மட்டும் இல்லை. என் அம்மா வந்து பொங்கலை பற்றி எனக்கு கற்றுக் கொடுக்கலன்னா என் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன், பொங்கல் முடிஞ்சிடும். அதனால என் அம்மா எப்போதும் எவ்ரி வருஷமும் கரெக்டாக பொங்கல் செய்வாங்க. பொங்கல் அது மாதிரி பண்டிகைகள்லாம் நமக்கு ஒரு ஐடென்டிட்டி மாதிரி.
அதனால நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இப்ப இந்தியால பாக்குறவங்க எல்லாமே வந்து இந்தியால இருக்க எல்லாருக்கும் இப்ப வெஸ்டர்ன் ஐடியாஸ் பக்கத்துல தான் போவாங்க. இது நீங்க மொழியிலேயே பார்க்கலாம். This past summer நான் வந்து இந்தியா போகும்போது எல்லாருமே தமிழ் தெரிஞ்சும் ஆங்கிலத்துல தான் பேசுனாங்க சென்னையிலலாம். நான் ஒரு மாலுக்கு போவேன், என்கிட்ட ஆங்கிலத்துல தான் பேசுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சா நான் தமிழ்ல தான் பேசுவேன். என் பக்கத்துல இருக்கவங்க தமிழ் தெரிஞ்சா நான் அவங்களுக்கு தமிழ்ல தான் பேசுவேன். நான் அஃப்கோர்ஸ் நான் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எல்லாருக்கும் வந்து தமிழ் தெரியாது, ஆங்கிலம் தெரிஞ்சா நான் ஆங்கிலம் தான் பேசிதான் ஆகணும். ஆனா தமிழ் தெரிஞ்சா நான் தமிழ் பேசுவேன். ஆனா இப்ப இந்தியால பாத்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல, ஸ்கூல் பார்க்குற இடத்துல தமிழ் தெரிஞ்சே ஆங்கிலம் பேசுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா வந்து இங்க நமக்கு அதோட அருமை தெரியுது. ஏன்னா இங்க எல்லாருமே நம்மள மாதிரி இல்லை. அப்பதான் நம்ம வந்து தமிழோட அருமை தெரியுது. அதனால இங்க இருக்கிறவங்க தான் தமிழோட அருமையை நேசிக்கிறாங்க.
ரத்தின சுருக்கமாக இங்கே தமிழகத்தில் வந்துட்டு தங்கிலீஷ் பேசுறீங்க, நாங்கள் இங்கே வந்தாலும் கூட எங்களுக்கு ஆங்கிலம் தான் தெரிஞ்சாலும் கூட நாங்கள் தமிழில் பேசுகிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம், இன்றைக்கி தமிழை வாழ வைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் உண்மைதான் நான் வரவேற்கிறேன். ஏன்னா அது ஒரு சாபக்கேடாகவே இருக்குது தமிழகத்தில். நீங்கள் ஒரு மலையாளியை பார்த்தீங்கன்னாக்கா நீ மலையாளியானோ சொல்லிட்டு மலையாளத்தை தொடங்கிடுவோம் பேசுறதுக்கு. தெலுங்குன்னு பார்த்தா உடனே தெலுங்குல பேசிக்கிறதுக்கு தொடங்கிடுவாங்க. ஆனால் தமிழர் இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மிகப்பெரிய புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. அது நான் இப்படி கூட இந்த கருத்தை நான் யோசித்து பார்த்தேன். அவர்களுக்கு என்னன்னு கேட்டால் இந்த ஆங்கிலத்தின் மீது ஒரு மோகம், மோகன்றதை விட அது படித்தா இப்போ நான் ஒரு இதுவாகவே இங்கே கேட்கலான்னு நான் நினைக்கிறேன். உங்கள் பெற்றோர் தமிழ் மட்டும் தெரிந்திருந்தால் அமெரிக்க மண்ணை மிதித்திருக்க முடியுமா? இங்கே வந்து உங்களுடைய வாழ்வை நீங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்க முடியுமா? புரியுதுங்களா? இதுதான் அங்கே என்ன கேட்டால் ஒரு முயற்சியில தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் தினத்தந்தி பேப்பர் செய்தித்தாள் எடுத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஆங்கில ஆஸ்பத்திரின்னு தான் சொல்லுவாங்க. அது ஹாஸ்பிட்டல் கூட சொல்லுவாங்க, ஆஸ்பத்திரி, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இது ஆக்சிடென்ட்னு எழுதுவாங்க அவங்க. கொஞ்சமாவது என் பிள்ளை இது தெரிஞ்சுக்கட்டும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இது என்னன்னு கேட்டால் அங்கே முழுமையாக அவர்களை குடும்பத்தில் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற படித்த குடும்பம் என்னன்னு கேட்டால் இன்னும் ஆங்கிலம் தமிழும் கலந்து பேசணும், படிச்சிருக்கணும். அது கூட வராமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இருந்திருக்காங்க. அவங்களோட நான் அதுக்கு எதுக்காக நான் தமிழகத்துலேருந்து வந்ததுனால அதுக்கு நான் உங்களோட இது பண்ணலை.
முயற்சி செய்கிறாங்க. அது என்னன்னு கேட்டால் எப்போ வருன்றது அவங்க புரியல. இப்போ ஒரு ஆங்கிலத்திலேயே பேசினா தான் ஆங்கிலம் வரும். ஆங்கிலம் தமிழ் பேசுனா எப்பவுமே தமிழும் வராது, தமிழையும் கெடுத்துடும், ஆங்கிலத்தையும் கெடுத்து தான். அது அவங்களுக்கு சொல்லித் தருவதற்கு அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு யாருமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளிப்படையாக பேசுவேன். நான் வந்து தமிழ் பள்ளியில் தான் படித்தேன், அரசு பள்ளியில் தான் படித்தேன். எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஏன்னா எங்கள் ஆசிரியருக்கு ஆங்கிலம் தெரியாது. ஒரு வார்த்தை பேசுவாங்க. ஆனால் பேசுனா என்ன பண்ணுன்னு கேட்டால், அப்போல்லாம் லிப்கோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இது, அதெல்லாம் ஆங்கிலம் சொல்லித்தரதுக்கான இது, அதை புத்தகத்தை வாங்கி வச்சுட்டு அதை படித்து யார்கிட்ட பேசுறது, நம்மளே பேச முடிஞ்சு போயிடும், யார்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, அதை வளர்க்க முடியாது. அது ஒரு இது இருக்குது. அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தமிழகத்தில் இருக்கிற பள்ளிகள் எல்லாம் தமிழ் பள்ளிகளாக இருந்தெல்லாம் இப்போ ஆங்கில வழியாக கூட மாற்றிட்டாங்க. ஆனால் வெற்றி பெற்றார்களா என்று சொன்னால் வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் வீட்டில் பேசுறது இல்லை, இது இல்லை. அதுக்கு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடை இருக்குது. அதை அறிந்து அப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நான்லாம் இப்போ முடித்து தமிழ் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆங்கிலத்தில் நானும் மணிகண்டன் எல்லாம் பையனும் பேசிடலாம். ஆனால் தமிழில் தான் பேசணும், சாதம் கூட சொல்லணும், சோறுன்னு தான் சொல்லணும். நம்ம பண்பாடு, நம்முடைய மொழி, அதை நாம் காப்பாற்றி ஆக வேண்டும் என்கிற என்ன சொல்கிறது, நிறைய வந்துட்டு இப்போ தொடங்கியிருக்கிறாங்க தமிழகத்தில். இப்போ அந்த ஒரு இது வந்திருக்குது. மிக சரியான கருத்து நீங்கள் சொன்னீங்க. அது வந்துட்டு மொழியை பற்றி அருமையாக வந்துட்டு அயலகம்தான் காப்பாற்றி கொண்டு இருக்கிறது என்பதில் நீங்கள் சொன்னீங்க. மறுத்து பேசுகிறவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகமே என்கிற தலைப்பில் தம்பி துமிலன் அவர்கள் பேச வர்றாரு. அவர் ஆடை கலாச்சாரத்தை பற்றி பேச போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய நடுவர் ஐயாவுக்கு வணக்கம். சக்திகா அவர்கள் சொன்ன மாதிரி மொழி வந்து அமெரிக்காவில் வந்து நிறைய பயிலப்படுகிறது. ஆனால் தமிழ் மொழிக்கு தாய்நாடு என்கிறது வந்து தமிழ்நாடு தான். அதனால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது நமக்கு தமிழ் வந்து நிறைய பயிலலாம், படிக்கலாம், பேசலாம். நண்பர்கள் கூட நிறைய பழகி தமிழ் புத்தகங்கள், கதைகள் நிறைய படிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பள்ளிகளில் கூட தமிழ் வந்து இப்போ மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக வந்து அது வந்து எல்லாரும் பயில்னா தான் அடுத்த வகுப்புக்கு செல்ல முடியும் என்கிற நிலைமை வந்திருக்கிறது. அதனால் இப்போ தமிழ்நாட்டில் கூட மொழி வந்து காப்பாற்றுற அளவுக்கு நிறைய திட்டங்களும் கொண்டு வரப்படுகிறது.
நான் வந்து ஆடைகள் குறித்து நிறைய பேச வந்திருக்கிறேன். இப்போ ஆடைகள்னால் நம்மளது பாரம்பரிய ஆடைகள் வந்து நாங்கள் போட்டிருக்க வேஷ்டி சட்டை, பாவாடை தாவணி, சேலைகள். இது வந்து நம்ம வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து அன்றாட உடுத்தக்கூடிய துணிகள் இதெல்லாம். இதே நம்ம அமெரிக்கா இல்லை மற்ற நாடுகளுக்கு வரும்போது நம்ம வந்து அதை வந்து சில விழாக்கள், அந்த விழா தினங்களில் மட்டும்தான் நம்ம போடப்படுகிறோம். இதே நம்ம தமிழ்நாடு சில வீட்டிலலாம் நம்ம அன்றாட தினங்கள், அன்றாட துணிகள் எல்லாம் போட வருகிறோம். இதையெல்லாம் நம்ம போடும்போது உடம்பில் நம்ம வெப்பநிலை, அந்த காய்ச்சல் வரக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம சேலைகள், வேஷ்டி சட்டைகள் போடும்போது அது வந்து கொஞ்சம் உடம்பு வெப்பநிலையை வந்து தாக்கு பிடிச்சி நம்ம வந்து சில நோய்களிலிருந்து தப்பி வருகிறோம். இதுதான் என்னோட முக்கிய கருத்து. நன்றி, வணக்கம்.